வணக்கம். தங்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்கு எந்த கட்சி போராடுகிறதோ அந்த கட்சிக்கு எங்கள் ஆதரவு. காடுவெட்டி குருகனலரசன் பேட்டி. இனி விரிவான செய்திகள். தங்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்கு எந்த கட்சி போராடுகிறதோ அந்த கட்சிக்கு எங்கள் ஆதரவு இருக்கும் என காடுவெட்டி குருவின் மகனும் மாவீரன் மஞ்சள் படை அமைப்பின் தலைவருமான குருகனலரசன் பேட்டியில் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள காடுவெட்டி கிராமத்தில் மறைந்த ஜெயங்கொண்டம் எம். எல். ஏ.வும் மாநில வன்னியர் சங்க தலைவருமான காடுவெட்டி ஜே. குருவின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை வன்னியர் ஜெயந்தி விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள கிணற்றில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு அவரது நினைவிடத்தில் யாகம் வளர்க்கப்பட்டது. இதனையடுத்து காடுவெட்டி குரு அடக்கம் செய்யப்பட்டுள்ள சமாதி முன்பு புதிய மணிமண்டபம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகளை அவரது மகனும் மாவீரன் மஞ்சள் படை அமைப்பின் தலைவருமான குருகனலரசன் தொடங்கி வைத்தார். இதில் அரியலூர் மாவட்டம் மட்டுமின்றி அருகில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவீரன் மஞ்சள் படை இயக்கத்தைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர். மாவீரன் மஞ்சள் படை நிறுவன தலைவர் குருகனலரசன் அளித்த பேட்டியில், அடுத்த ஆண்டு மாவீரன் பிறந்த நாள் அன்று மணிமண்டபம் திறக்கப்படும். வரும் பாராளுமன்றம் தேர்தலில் எங்கள் சமூகத்தின் மக்களுக்காக எந்த கட்சி போராடுகிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவு தருவோம் என இவ்வாறு அவர் கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவிச்சந்திரன்.
அனைத்து பத்திரிகையாளர் உறவுகளுக்கும் எனது மாவீரன் மஞ்சள் படை சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி ஒன்று மாவீரனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வன்னியர் ஜெயந்தி விழாவாக இன்று ஊர்வலமாக கங்கை கொண்ட சோழபுரம் திருக்கோயிலிலிருந்து புனித நீர் எடுத்து வந்து தலைவருடைய சன்னதியில் ஒரு சிறப்பு யாகம் செய்து செய்து கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து வரும் காலங்களில் அடுத்த ஆண்டு இந்த கோயிலை மா மாவீரன் அவர்களுக்காக கட்டிக்கிட்டு இருக்கிற இந்த கோயிலை பூர்த்தி செய்துவிட்டு மிகப்பெரிய அளவில் இந்த வன்னியர் ஜெயந்தி விழாவை ஒரு லட்சம் இளைஞர்களை வைத்து இந்த காடுவெட்டி மண்ணிலே சிறப்பாக கொண்டாட முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பத்திரிகையாளர் உறவுகளுக்கும் அனைத்து வன்னியர் சொந்தங்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அனைத்து வன்னியர் சொந்தங்களும் அடுத்தடுத்த ஆண்டு மாவீரனுடைய பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளைக்கு அவசியம் காடுவெட்டி வந்து அவருடைய சன்னதியில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எம்பி எலெக்ஷனில் எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் போன ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மாதிரி தான் எங்கள் சமூகத்திற்கு யார் இந்த தடவை ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, எங்கள் சமூகத்துடைய வளர்ச்சிக்கு யார் போராடுறாங்களோ அந்த கட்சியோடு கட்டாயம் எங்களுடைய கூட்டணி அமையும். வணக்கம்.
நன்றி.